Hello dear brothers and sisters. So அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ 2026 நல்லா போகணும். ஸோ நல்லபடியாக நீங்கள் எல்லோரும் நல்லா படிக்கணும். உங்களுடைய நேரத்தை வீணாக்காமல் உங்களோட உழைப்பை சரியாக போட்டு நீங்கள் படித்து உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸாக அதை வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் வாழ்த்துறேன். அதே சமயத்தில் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில் தான் வருது அப்படின்றதுனால ரொம்ப என்ன சொல்கிறது ஸ்லோவாக ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு மந்தமான நிலையெல்லாம் இருக்காதீங்க. தயவு செஞ்சு எப்போதுமே ஒவ்வொரு நாளும் ஆக்டிவாக இருங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்தில் எக்ஸாம் இருக்குது, இன்னும் 1 மந்த்தில் எக்ஸாம் இருக்குது அப்படின்றதுல என்ன சிலபஸ் நம்ம பார்க்குறோமோ, என்ன சிலபஸ் நம்ம படிக்கிறோமோ, என்ன நம்ம கண் என்ன சொல்கிறது, நம்ம குரூப் 4 குரூப் 2 வழியாவோ இல்லை நீங்கள் குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, என்ன சிலபஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ, என்ன டாபிக் படித்தாலும் சரி, ஓகேவா, அந்த டாப்பிக்கை முழுமையாக படிங்க. ஓகேவா, டாப்பிக்கை முழுமையாக படிங்க. எக்ஸாம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் எக்ஸாம் வருது அப்படின்ற மைண்ட் செட்டில் இருங்க. புரியுதா? நீங்கள் அப்படி மைண்ட் செட்டில் இருந்தாலும் ஆக்சுவலாக உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும், உங்களுடைய அறிவு சொல்லும், இன்னும் 12 மாதம் இருக்குது குரூப் 4க்கு, அதே போல் இன்னொரு 10-11 மாதம் இருக்குது குரூப் 2க்கு அப்படின்லாம் சொல்லும். ஓகேவா? ஆனால் அது சொன்னாலும் எக்ஸாம் கிட்ட வருது, நான் ஒழுங்காக படிக்கணும், நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும், நான் படிக்க வேண்டியதுன்னா நிறைய இருக்குது, நான் இன்னும் நிறைய தேடி தேடி படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு படிங்க. அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், நிறைய கற்றுக்க முடியும், நிறைய ரிவிஷன் பண்ண முடியும், நிறைய படிக்க முடியும், நிறைய டெஸ்ட்லாம் போட்டு பார்க்க முடியும். ஓகேவா? அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளான்ன்றது செட் ஆகும். ஓகேவா? ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம ஒரு சில பேர் 4 மணி நேரம் படிப்பீங்க, ஒரு சில பேர் 6 மணி நேரம் டெய்லி படிப்பீங்க, ஒரு சில பேர் 8 மணி நேரம் கூட படிப்பாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் என்னால் 3 மணி நேரம் தான் படிக்க முடியும், நான் ஒர்க் போகிறேன், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், ஹோம் மேக்கராக இருக்கேன் சார், எனக்கு டைம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கீங்க. புரியுதா? அப்போ எல்லா விதமான ஸ்டூடெண்ட்டும் தான் இந்த குரூப் 4ஐயும் குரூப் 2ஐயும் குரூப் 1ஐயும் பொதுவாக TNPSC இருக்கட்டும், இல்லை UPSC இருக்கட்டும், இல்லை SSC இருக்கட்டும், இல்லை TN USRB police எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஓகேவா? அப்போது எல்லாருக்கும் ப்ராப்ளம்ன்றது இருக்கும் லைஃப்பில். எல்லாரும் வந்து பார்த்தோன்னா சந்தோஷமாக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறவங்களாம் கிடையாது. எல்லாருக்குமே வாழ்க்கையில் தடைன்றது இருக்கும். தயவு செஞ்சு எந்த தடையும் வந்தாலும் சரி, சரியா, அதையா மீறி நம்ம உடைச்சிட்டு போயிட்டு எக்ஸாமை கிராக் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப்ன்றது செட்டில் ஆகும். ஓகேவா? நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கன்னு சொல்கிறேன். அப்போ எக்ஸாம் மட்டும்தான் வாழ்க்கையானது கிடையாது. ஓகேவா? எக்ஸாம் மட்டுமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறோம், அது மட்டுமே வாழ்க்கையானா நல்லா பாருங்களேன், இந்த ஃபேஸில், இந்த ஏஜில், இந்த ஃபேஸில் எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இதில் முழு ஈடுபாடோடு இருங்க, முழுசாக உங்களுடைய செல்ஃப் டெடிகேஷன்றதை கொடுங்க. ஓகேவா? அதுக்கு மேலே நீங்கள் பண்ண உழைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான ரிசல்ட்ஸ்ன்றது கிடைக்கும். ஓகேவா? அது உங்களுக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காது அப்படின்றது ஸோ உங்களுக்கு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு லக்கு இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா படிக்கவும் செய்யணும். ஓகேவா? நம்முடைய விடாமுயற்சின்றது இருக்கணும், உழைப்புன்றதை போடணும். இதெல்லாம் இல்லாமல் நான் சும்மா வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுறேன், சும்மா வந்து பார்த்தோன்னா சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு சும்மா ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு மாதத்துக்கு ஒரு யூனிட் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தால் இன்னும் 10 வருஷம் ஆனாலும் நீங்கள் எக்ஸாம் கிராக் பண்ண முடியாது. ஓகேவா? அதனால் தயவு செஞ்சு இந்த ஃப்ரீ பேட்ச்ன்றதை ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது அகாடமியில் படித்தாலும் சரி, வேறு ஏதாவது டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சரி, அதை பேஸ் பண்ணி நீங்கள் படித்தாலும் சரி, எப்படி வேணால் நீங்கள் படிங்க, ஆக மொத்தம் படிங்க. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ இந்த 2026 ஸோ பிறந்த ஃபஸ்ட்டு ஒரு ஷெட்யூலாக நம்ம பார்க்க போகிறது Schedule 4 and 5. ஆல்ரெடி நம்ம ஷெட்யூல் 3ல் ஷெட்யூல் 4க்கான டேஸ் ஒரு 3 நாள் சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டதுனால ஷெட்யூல் 4 மட்டுமே ஒரு 4 நாள் மட்டும்தான் இருக்கும். அதை மட்டுமே வச்சு நம்ம தனியாக ஒரு ஷெட்யூல் போட முடியாது. அதனால் ஷெட்யூல் 4ஐயும் ஷெட்யூல் 5ஐயும் ரெண்டையும் கம்பைன் பண்ணிட்டேன். ஓகேவா? அப்போ ஷெட்யூல் 4ல் ஒரு 4 நாளும் ஷெட்யூல் 5யும் வந்து வீக்லி ஷெட்யூல் தான் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் ஒரு 7 நாளும், அப்போ 4 7 11 நாள். இந்த 11 நாள் ஜனவரி 1லேருந்து ஜனவரி 11 வரைக்கும் இந்த 11 நாளையும் நம்ம எடுத்தாச்சு. ஸோ ஜனவரி 11ஆம் தேதி அந்த 11வது நாள் நம்மளுக்கு டெஸ்ட்டு பாருங்கள், டெஸ்ட் டேட்டு ஜனவரி 11 2026. ஓகேவா? இந்த 4வது ஷெட்யூலையும் 5வது ஷெட்யூலையும் என்னென்ன சிலபஸ் கொடுத்துருப்பணும் அதை அப்படியே கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். சரி, அப்படியே கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன். சார் அப்போ இந்த 10 டேஸில் இதை நாங்கள் முடிச்சு கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் மேக்ஸிமம் எவ்வளோ பண்ண முடியுமோ என்னுடைய லெவல் பெஸ்ட்டில் நான் ட்ரை பண்ணி உங்களுக்கான கிளாஸஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், உங்களுக்கு மெட்டீரியல் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறதாகட்டும், ஸோ என் சைடு வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் எல்லாமே நான் கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்போ பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும் அலகு 2ல் சொல்லகராதி முழுவதும், சரியா? சொல்லகராதியில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த 3 பார்ட்டுமே முழுசாக சொல்லகராதி ஃபுல்லாகவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடணும். ஓகேவா? அதே போல் அலகு 7ன்னு பார்க்கும்போது திருக்குறளில் ஈகை ப்ளஸ் பெரியாரை துணைக்கோடல் இந்த 2 அதிகாரமும் நம்ம பார்ப்போம். அதில் வந்து தான் கொஷின் கேட்பேன். ஓகேவா? அடுத்து அலகு 7ல் அறநூல்கள் டாபிக் பார்க்கும்போது முதுமொழி காஞ்சி, திரிகடுகம் ப்ளஸ் புதுசாக பார்க்கும்போது இன்னானா இருப்பது சிறுபஞ்ச மூலம், இந்த 4 டாபிக்குமே சேர்த்து நம்ம பார்ப்போம். ஓகேவா? அதே போல் தமிழ் சான்றோர்கள் டாப்பிக்கில் ஆல்ரெடி நம்ம ஷெட்யூல் 3லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இந்த ஈகை, அடுத்து சொல்லகராதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு, குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், இதில் இருந்தெல்லாம் கொஷின் நான் கேட்டிருப்பேன். இருந்தாலும் திரும்பவும் உங்களுக்கு கொஷின் வரும். ஓகேவா? அது ப்ளஸ் காயிதே மில்லத், இது பொதுத்தமிழுக்கான சிலபஸ் இல்லையா? ஸோ இதுக்கான கிளாஸஸ் உங்களுக்கு வரும். இதுக்கான கிளாஸஸ் ஆல்ரெடி இருந்தாலும் நீங்கள் பழைய கிளாஸ் இருக்குது சார் நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்ற இருந்தாலும் உங்களுக்கு இருப்போம். புது கிளாஸஸ் நான் ஒன் பை ஒன்னாக தான் போடுவேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதாலும் உங்களுக்கு விருப்பம். ஓகேவா? ஓகே. அடுத்து பொதறிவுன்னு பார்க்கும்போது ஷெட்யூல் 4க்கான பொதறிவு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் இதை கொடுத்துருப்பேன், தேர்தல் அரசியல் கட்சிகள் அழுத்த குழுக்கள் இதை கொடுத்துருப்பேன், ப்ளஸ் அரசியல் கட்சிகள்னு சொல்லிட்டு இந்த 3 டாபிக் மட்டும் தான் ஷெட்யூல் 4 கொடுத்துருப்பேன். ஷெட்யூல் 5ல் இந்தியாவின் கூட்டாட்சி, இந்தியாவின் நிர்வாக அமைப்பு, இது ஷெட்யூல் 5ல் இருக்கும் இல்லையா? இது ரெண்டுமே இப்போ கம்பைன் பண்ணி மொத்தமாக இந்த 5 யூனிட்டுமே பார்க்க போகிறோம். இந்த 5 யூனிட்டுமே நான் பார்க்க போகிறோம். இந்த 5 யூனிட்டுக்கான கிளாஸஸ் நான் கொடுப்பேனா? அப்போ இந்த 10 டேஸில் கொடுத்துருவீங்களா? கண்டிப்பாக என்னுடைய லெவல் பெஸ்ட்டை கொடுத்து கண்டிப்பாக இந்த 5 யூனிட்டுமே உங்களுக்கு அழகாக நடத்தி கொடுத்துருவேன். நீங்கள் பயப்பட வேணாம், அழகாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த 11ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு ஷெட்யூல் 4 and 5க்கான சிலபஸ் ஷெட்யூல் பீரியட் இல்லையா? அதுக்கடுத்து என்னது? பொங்கல் ஹாலிடேஸ். இந்த பொங்கல் ஹாலிடேஸ் என்னது? நம்முடைய ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட். ஓகேவா? First revision test. So இந்த ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய நாட்கள் 1 or 2 days நான் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் எடுக்கும், யூட்டிலைஸ் பண்ணிப்பேன். நீங்களும் இது வரைக்கும் பெண்டிங் எதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் முடித்து அந்த ரிவிஷன் டே, அந்த என்ன சொல்கிறது, அடுத்த ஒரு ரிவிஷன் பிளானில் இருக்கக்கூடிய அந்த பொங்கல் ஹாலிடேஸை நீங்கள் அழகாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போது பொதறிவு பொறுத்த வரைக்கும் இந்த 5 யூனிட் நம்ம பார்த்துருவோம். பொதறிவு பொறுத்த வரைக்கும் இந்த 5 யூனிட் நம்ம பார்த்துருவோம். அதே சமயத்தில் ஸ்பெஷல் டாபிக்ஸ் நல்லா பாருங்கள். ஸ்பெஷல் டாபிக்ஸில் இந்த டெஸ்ட் நம்பர் 4 and 5க்கான பொதுவாக இந்த ஒரு ஷெட்யூலுக்கான டாபிக்ஸ் என்னென்னா, இந்தியாவில் நடந்த வரைக்கும் முக்கிய வழக்குகள், முக்கியமான கேசஸ் எல்லாம் நடந்திருக்கும் இல்லையா, அந்த வழக்குகள் அதனுடைய ஆண்டு. நல்லா பாருங்கள், எல்லா கேஸையும் நம்ம விலாவாரியாக பார்க்க போகிறது கிடையாது. ஓகேவா? அது நான் தனியாக வந்து கிளாஸஸ் நான் பொறுமையாக நடத்துகிறேன், எனக்கு இப்போ அதெல்லாம் டைம் கிடையாது. ஓகேவா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன கேஸு எந்த வருஷம் நடந்துச்சு, ஓகேவா, அதை மட்டும் தான் நம்ம பார்ப்போம். அதே சமயத்தில் இந்தியாவில் செகண்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் கட்சிகள், அது தமிழ்நாடாக இருக்கட்டும் இல்லை ஆல் ஓவர் இந்தியாவாக இருக்கட்டும், முக்கியமான அரசியல் கட்சிகள் என்ன, அந்த கட்சிகள் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது, அந்த கட்சிகளுடைய சின்னங்கள் என்ன சின்னங்கள் இப்போதைக்கு தற்போதைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு டேபிள் ஃபார்மில் ஒரு பிடிஎஃப்ல நம்ம பார்ப்போம். ஓகேவா? அதே போல் இந்த வழக்குகளும் சின்ன பிடிஎஃப்ல உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய அழுத்த குழுக்கள், ப்ரெஷர் குரூப்ஸ். ஓகேவா? இந்தியாவில் அது பொதுவாக தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான அழுத்த குழுக்கள், ப்ரெஷர் குரூப்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் அழகாக ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவேன். இதை தான் நீங்கள் ஸ்பெஷல் டாபிக்ஸாக படிச்சுட்டு வர போகிறீங்க. ஓகேவா? ஸோ ஃபைன்மா, இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு டெஸ்ட் 4 and 5 combine பண்ணி இருக்கக்கூடிய Schedule 4 and 5 combine பண்ணி இருக்கக்கூடிய டெஸ்ட் 4 and 5. ஓகேவா? ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும், ஒன்றும் கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 150 கொஷின்ஸ் கொடுத்துருப்போம் இல்லையா, இது டெஸ்ட் 4 and 5 ரெண்டையும் கம்பைன் பண்ணுறதுனால ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கொஷினாக ஒரு டெஸ்ட்டுக்கு இருக்குன்றதுனால ஸோ மொத்தம் 200 கொஷின். ஆக்சுவலாக 150ன்றதை ஸோ அது மனசில் வச்சுக்காதீங்க, 200 கொஷின் அது. ஓகேவா? ஸோ அது வந்து 200 கொஷின் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பொது தமிழில் 100 கொஷினும் பொது அறிவில் 100 கொஷினும் இருக்க போகுது. ஓகேவா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதுதான் டெஸ்ட்டு 4 and 5 schedule 4 and 5க்கான syllabus discussion. இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் இதை தான் நீங்கள் படிக்கணும், இதை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், இதுலேருந்து தான் உங்களுக்கு நான் டெஸ்ட்டுக்கு கொஷின் கேட்க போகிறேன். ஓகேவா? ஸோ 200 கொஷின் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனவரி 11ஆம் தேதி இந்த டெஸ்ட். ஓகேவா? அடுத்து ஜனவரி 12லேருந்து அந்த நெக்ஸ்ட் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பொங்கல் ஹாலிடேஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். ஓகேவா? என்ன ரிவிஷனு? அதாவது ஷெட்யூல் 1லேருந்து ஷெட்யூல் 5 வரைக்கும் இது வரைக்கும் நம்ம பாலிட்டியில் பொது தமிழில் ஸ்பெஷல் டாபிக்ஸோ என்னென்ன பார்த்துருக்கோமோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு டெஸ்ட், ஒரு ரிவிஷன், அதுக்கான டெஸ்ட்டு. ஓகேவா? அந்த டெஸ்ட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு 150 கொஷின் இல்லைனா ஒரு 200 கொஷின்றது இருக்கும், மேக்ஸிமம் 200 கொஷின்றது இருக்கும். நம்ம என்ன பிளான்றது பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் யாராவது சார் ஃபஸ்ட்டு 2-3 ஷெட்யூலாக நான் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன், அந்த ஷெட்யூலாக நான் முடிக்கல அப்படின்றவங்க தயவு செஞ்சு இந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான நெக்ஸ்ட் ஷெட்யூல் இருக்கு இல்லையா, இந்த ஷெட்யூல்லாம் யூஸ் பண்ணி இந்த ரிவிஷன்லாம் முடிச்சிருங்க. பெண்டிங் டாபிக்ஸ் எதாவது இருந்தால் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுவோம், பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சு திரும்ப ஃப்ரெஷ்ஷாக அடுத்தது ஷெட்யூல் போவோம் இல்லையா, அப்போ என் கூடவே வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ என் கூடவே வந்து படிச்சுட்டு அழகாக வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நம்மளுக்கு நேரம் குறைவு, 10 மாதம் இருக்குன்னு நினைக்காதீங்க. 10 மாதம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். புரியுதா? கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். ஓகேவா? நாட்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு பாருங்க. இப்போ எப்போ வந்து நம்மளுக்கான நோட்டிஃபிகேஷன், இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ நியூ இயரே வந்துருச்சு. ஓகேவா? நியூ இயரே வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா இப்போ 4th schedule 5th schedule நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கான சிலபஸ்லாம் நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 3 டெஸ்ட் நம்ம முடிச்சாச்சு. பார்த்துக்கோங்க இப்போ எவ்வளோ நாட்கள் வேகமாக போகுதுன்றது. ஓகேவாம்மா? ஸோ அவ்வளோதான். ஸோ நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். ஸோ நான் மனசில் நான் சொன்னதை மனசில் எடுத்துக்கிட்டு ஒழுங்காக நீங்கள் படித்தாலும் உங்களோட விருப்பம், இல்லை சார் நான் படிக்கிறேன், நான் இப்படி தான் கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு இந்த வருஷத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணாலும் அது உங்களோட விருப்பம் தான். ஓகேவா? நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அது எதுவாக முடிஞ்சாலும் சரி, அதுக்கான ஒரே பொறுப்பு நம்ம மட்டும்தான்.
ஓகேவா? நம்மளை சுற்றி இருக்கவங்களையோ என்ன சொல்கிறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்ம வீட்டில் இருக்க பொதுவாக சுற்றி இருக்கவங்க போது வீட்டில் இருக்கவங்களையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ யாரையுமே நம்ம ப்ளேம் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. புரியுதா? நம்மளுடைய வாழ்க்கை, உன் வாழ்க்கையில் எப்படி நீ வந்து சக்ஸஸாக ஆகணும், எப்படி நம்ம சக்ஸஸ் ஆகணும், எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக ஆகணும், எப்படி நம்ம லைஃப்பில் செட்டில் பண்ணணும், எப்படி நம்ம அடுத்தவங்களை நம்பாமல் என்ன சொல்கிறது, அடுத்தவங்களை சார்ந்து இருக்காமல் நம்ம இருக்கணும். அதே சமயத்தில் நம்மளை சார்ந்து ஒருத்தவங்க வராங்க, நம்மளுக்கு ஒரு நல்ல ஒருத்தர் நம்மள்ட்ட ஹெல்ப் கேட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நாம் எப்படி உயர்ந்த வாழ்க்கையில் உயரணும் அப்படின்றதெல்லாம் இதை மனசில் வச்சுட்டு மட்டும் நீங்கள் உழைச்சா மட்டும்தான், இதை கோலாக ஃபோக்கஸ் வச்சு நீங்கள் பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில் உயர முடியும். புரியுதா? ஸோ அது முழுக்க முழுக்க உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களை சுற்றி இருக்கவங்க கையிலாம் கிடையாது. சுற்றி இருக்கவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம். நல்லா பாருங்களேன், உங்களை சுற்றி இருக்கவங்க அது உறவினர்களாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃபேமிலியிலே இருக்கிறவங்களா இருக்கட்டும், உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாரை வேணால் இருந்து போகிறாங்க, யாரை வேணால் இருந்து போகிறாங்க. நீங்கள் படிக்கிறது அதோட கஷ்டம் என்ன, அதில் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது ப்ராப்ளம்ஸ் என்ன, அந்த தடைகள் என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் எல்லாருக்கும் புரியாது. புரியுதா? எக்ஸாமில் கிராக் பண்ணுறான் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு எல்லா சப்ஜெக்ட்டும் எல்லாருக்கும் புரியாது. ஒரு சில சப்ஜெக்ட்டும் சுத்தமாக புரியாது. இருந்தாலும் கஷ்டப்பட்டு படித்து அதை புரிஞ்சு அதுலேயும் நல்ல ஸ்கோர் மார்க் பண்ணி எடுத்து தான் நல்லா கட் ஆஃப் ரீச் பண்ணி தான் நல்ல போஸ்டிங் வந்திருப்பான். புரியுதா? அப்போ இந்த ப்ரிப்பரேஷனில் நீங்கள் வந்து ஒரு டெய்லி ஒரு கூலி வேலை செஞ்சாலும் சரி, இல்லை படித்தாலும் சரி, எல்லா துறையிலுமே எல்லா இடத்துலையுமே நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, சார் அந்த உட்காந்து என்ன படிக்கிறதால போகிறேன்னு. ஆனால் படிக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது நார்மலாக இப்போ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்லாம் ரொம்ப தெரியும் இல்லையா? ரொம்ப படிக்கிற ஸ்டூடெண்ட்டும் அவனும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பான். சாதாரணமாக ஒருத்தருக்கு எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு ஒரு விஷயம் நம்ம படிச்சிக்க முடியாது, நம்ம வாழ்க்கையில் எல்லாமே தெரியாது. ஓகேவா? அதனால் நம்மளோட எஃபர்ட்ன்றது நம்மளுக்கு தான் தெரியும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சுற்றி இருக்கவங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க, யாராக இருந்தாலும் சரி, நீ உன்னால் முடியும்டா, படிடா, அவங்க நல்லா பாருங்களேன், இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கும், ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் உங்கள் லைஃப்பில் அப்படின்னா உங்களுடைய செல்ஃப் மோட்டிவேஷன் தான் வேணும். புரியுதா? நிறைய பேர் இதில் சொல்லியிருக்காங்க, நீ உன்னால் நல்லா முடியும், உன்னால் முடியும், நீ நல்லா படிப்படா, நீ நல்லா வருவடா, இந்த மாதிரி சொல்கிறவங்கள நல்லா பாருங்களேன், 100க்கு 90% பேர், 90% பேர் உண்மையிலேயே அவங்க அதை உங்களை வாழ்த்திருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஓகேவா? ஒரு வேளை இவன் நாளைக்கு நல்லா வந்துட்டான் அப்படின்னா, நல்லா ஃபியூச்சரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டான் அப்படின்னா, ஓகேவா, நாமளும் சொன்ன மாதிரி இருக்கட்டும். ஏன்னா என்கிட்டயே நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது, நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது என் லைஃப்பில் இன்றைக்கி வரைக்குமே சொல்கிறவங்களா இருக்கிறாங்க, தம்பி உன்னால் முடியும்ப்பா, நீ நல்லா வருவப்பா, அது இருப்பா இதுப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றது, நம்மளுக்கு பின்னாடி என்னென்ன பேசியிருப்பாங்கன்றது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும், நம்ம காதுங்களுக்கு வரும். புரியுதா? அதனால் நம்ம அவங்க அப்படி சொல்லிட்டாங்கன்றதுக்கும் நம்ம பெருசாக நம்ம எடுத்துக்க வேணாம். நம்மளுடைய உழைப்பை போடுவோம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன சொல்ல முன்னேற்றத்தை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். ஓகேவா? அதனால் உங்களை ஒரு 100 பேர் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் 10 பேர் தான் உண்மையிலேயே நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா வரணும், நீங்கள் லைஃப்பில் என்ன சொல்ல சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஓகேவா? நான் சொல்கிறது 100 பேர் இருக்கிறவங்களுக்கு. இல்லை சார் எனக்கு இருக்கிறதே 2-3 பேர் தான் இருக்கிறாங்கன்னா அப்போது அந்த 2-3 பேரும் நல்லவங்களா இருக்கலாம். ஓகேவா? அதில் யாராவது ஒரு சில பேர் தான் இருக்கலாம், ஒருத்தரோ 2 பேராக இருக்கலாம். புரிஞ்சதா? இது நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவ்லையும் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஃபீல் பண்ணியிருப்போம், ஃபேமிலிலையும் ஃபீல் பண்ணியிருப்போம். ஓகேவா? என்ன தான் என்கரேஜ் பண்ணாலும் அதில் உண்மையாக வாழ்த்துறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க.
மற்றவங்களாம் சும்மா சொல்கிறோமேன்னு சொல்லுவாங்க, புரியுதா? அதனால் அந்த மோட்டிவேஷன்லாம் நீங்கள் என்ன சொல்கிறது, யாராவது ஒருத்தர் என்ன மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் நான் வந்து படிப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான ஒரு செல்ஃப் என்ன சொல்கிறது மோட்டிவேஷனோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட இருக்கக்கூடிய பர்சனே கிடையாது என்ன கேட்டிங்கன்னா. ஓகேவா? நம்மளுக்கான என்ன சொல்றது சக்ஸஸ் வரணும் அப்படின்னா, நம்மளுக்கு சக்ஸஸ் தேடி நம்ம போகணும் அப்படின்னா நம்மளோட உழைப்பை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கான செல்ஃப் மோட்டிவேஷன் எங்கேருந்து வரும்னா நம்மளுக்குள்ளேருந்து தான் வரணும், புரியுதா? எக்ஸ்டர்னலாக ஒருத்தர் கொடுப்பாங்க. இதே மாதிரி வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ இயர் வரும். வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷஸ் பண்ணுவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அப்போ விஷஸ் பண்ணுவாங்க, புரியுதா? இல்லை எக்ஸாம் நம்ம நான் நாளைக்கு எழுத போகிறோம்னா ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணிக்க மாட்டான். ஆனால் முன்னாடி நாள் வந்து நிறைய பேர் ஆல் the best சொல்லுவாங்க, புரியுதா? அவனுக்கு தான் தெரியும் அதில் எத்தனை ஆல் the பெஸ்ட்டுன்றது ஒர்த்து இல்லைன்றது. ஏன்னா அவன் படிச்சிருந்தா தானே, அவன் செல்ஃப் மோட்டிவேட்டடாக இருந்து அவன் படிச்சிருந்தா தானே அந்த ஆல் the பெஸ்ட்லாம் அவனுக்கு ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது இல்லையா? புரியுதா? அப்போ யார் என்ன சொன்னாலும் சரி, எத்தனை பேர் உங்களை தூற்றுனாலும் சரி, எத்தனை பேர் உங்களை வரவேற்றாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, புரியுதா? ஸோ படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் படிக்க முடியும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜெயிக்க முடியும். இல்லை நான் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பேன், என்னால் முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா அது முடியாமல் தான் போகும் கடைசி வரைக்கும், புரியுதா? ஒரு வேலையை செய்யணும், ஒரு வேலையை முடிக்கணும், ஒரு டார்கெட்டை முடிக்கணும், ஒரு வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சே இருக்கிறனால கண்டிப்பாக கடைசி வரைக்கும் முன்னேற முடியாது. யோசிச்சுட்டு டக்குன்னு ஓகே டிஸ்கஸ் என்ன சொல்றது, ஒரு முடிவு எடுத்துட்டானா, டிசிஷன் எடுத்துட்டானா டக்குன்னு அதை நோக்கி செயல்படுறான் பாருங்க, ஆக்ஷனில் இறங்குறான் பாருங்க, அவனால் மட்டும்தான் முடியும். அதை மட்டும் தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ இந்த டெஸ்ட் நம்பர் 4 and 5க்கு அழகாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்த 10 டேஸ் இந்த ஷெட்யூல் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம், ஓகேவா? மற்ற இன்ஃபர்மேஷன்லாம் இதை பேஸ் பண்ணிருக்கக்கூடிய கிளாஸ் ஆகட்டும் இல்லை ஜென்ரல் வீடியோ ஆகட்டும் நம்ம அந்தந்த டைமில் நம்ம பார்த்துக்கலாம், ஓகேம்மா? ஓகே, ஸோ மறுபடியும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். So thank you once again, happy new year. So பார்த்துக்கோங்க, நல்லா பாருங்களேன். நம்ம ரெகுலராக நம்ம சொல்கிறது தானே, இப்போ கோபி சுதாகர் இந்த மாதிரி நம்ம நிறைய அந்த காமெடி சேனல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் சேனல்லாம் பார்க்கும்போது என்னது, எல்லா நாட்களும் என்னது நம்மளுக்கு புது வருஷம் மாதிரி தான். எல்லா நாட்களும் புது வருஷம் மாதிரி தான். புது வருஷம் பிறந்துச்சு அப்படின்றதுனால டக்குன்னு நம்மளுக்கு எதுவுமே பண்ணாமல் நல்லது நடந்துடுமானா நல்லது நடக்காது, புரியுதா? நீங்கள் உண்மையாக உழைப்பை போட்டு ஒழுங்காக படிக்கிறீங்க, ஒழுங்காக டெடிகேஷனாக இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்னது, நீங்கள் போடுற உழைப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேவா? அப்போ நீங்கள் கஷ்டப்பட்டீங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான புது வருஷம் தான். கஷ்டப்படாமல் எந்த புது வருஷம் வந்தாலும் வாழ்க்கையில் நம்ம நியூ இயரை கொண்டாடுறதுல எந்த ஒரு யூஸும் கிடையாது. இன்க்ளூடிங் your என்ன சொல்கிறது உங்களுடைய பர்த்டே முதற்கொண்டு, புரியுதா? வாழ்க்கையில் எவன் சாதிக்கிறானோ அவன் தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம பிறந்ததுக்கு இன்றைக்கி நம்ம ஒருத்தர் பர்த்டே அப்படின்னா பொதுவாக இன்றைக்கின்னு கிடையாது, பொதுவாக ஒருத்தர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணான்னு வச்சுக்கோங்க. அவர் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணும்போது உண்மையிலே வாழ்க்கையில் நம்ம இதுக்கு தான்டா பிறந்தோம் அப்படின்ற ஒரு டேட்டு என்றைக்கு ஃபீல் ஆகும்னா, வாழ்க்கையில் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஏதோ ஒன்று சாதிச்சிருக்கணும் இல்லையா? நம்ம ஏதோ ஒன்று சாதிச்சிருக்கணும், நம்ம ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ன்றது பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் நான் பிறந்தேன் இந்த மாதிரி ஒரு சாதனையை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போ அந்த சாதனையை பண்ணுறோமோ அதுக்கடுத்து அந்த பர்த்டேவை நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது தான் இதுக்காக தான்டா நம்ம பிறந்தோன்ற அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபீல்ன்றது கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை நீங்களே ஆகட்டும் உங்களை செலிப்ரேட் பண்ணிக்கிறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது.
புரியுதா? புரியுதா? ஸோ நம்ம பிறந்துட்டோம். அப்போது நம்ம பிறந்துட்டோம், நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய்மெண்ட் பண்ணுறோம், நம்ம பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறோம். இது எல்லாமே வாழ்க்கையில் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம ஒரு சாதிச்சதுக்கு அப்புறம் தான், ஒரு பெரிய ஆளாக வந்ததுக்கு அப்புறம் தான். ஓகேவா? மற்றவங்க ஏ அவன் நல்ல பையன்பா, அவன் வந்து நல்ல திறமையானவன் அப்படின்னு சொல்லும்போது மட்டும்தான் அது சாத்தியமே தவிர மற்றபடி சும்மா இருக்கிறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது. சரியாம்மா? ஸோ ஓகே, ஸோ ரொம்ப பேச வேணாம். ஸோ பிடிச்ச இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? இன்னும் 10 11 மாதம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய நான் என்ன சொல்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. நிறைய பசங்களுக்கு சொல்லி என்ன சொல்கிறது, மோட்டிவேட், நீங்கள் இது மோட்டிவேஷன் எடுத்துட்டாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதராக, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொதுவாக ஒரு அண்ணனாவோ, ஒரு அண்ணனாவோ, ஒரு தம்பியாவோ, இல்லை ஒரு தெரிஞ்சவங்களாவோ தெரியாதவங்களாவோ, இல்லை யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, ஏதோ ஒரு என்ன சொல்ல யூடியூப்பில் நிறைய என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்க்குறோம், இல்லை மற்ற வீடியோ பார்க்குறோம், அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாங்கன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, ஓகேவா? நீங்கள் மனசில் எப்படி எடுத்துக்கணும் எடுத்துக்கோங்க. புரியுதா? இது இருக்கக்கூடிய நல்லா பாருங்களேன், ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஓகேவா? இதுதான் வந்து லைஃப். புரிஞ்சுதா? இதை விட்டுட்டு வேறு ஏதாவது லைஃப் தேடி போகிற மாதிரி கிடையாது. லைஃப்பில் எப்பயுமே மோட்டிவேட்டடாக இருந்து அடுத்தடுத்து நல்லா பாருங்களேன், இப்போ எக்ஸாம் படிக்கிறீங்க, கிராக் பண்ணிட்டீங்க, அதோட வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் படிக்கிறது விட்டுட்டீங்க அப்படின்னா அது வேஸ்ட்டு. நீங்கள் படித்ததே வேஸ்ட்டு. சும்மா ஒரு வேலை வாங்கணும் அப்படின்றது மட்டும் கிடையாது. லைஃப்பில் இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. வெறும் வேலை வாங்குறது மட்டுமே லைஃப்பில் சாதனை கிடையாது. ஓகேவா? உங்களுடைய சாதனையுடைய முதல் படிக்கட்டு அது, அவ்வளோதான். புரிஞ்சுதாமா? இன்னும் நீங்கள் நிறைய சாதிக்கலாம், நிறைய படிக்கலாம், நிறைய சாதிக்கலாம். ஓகேவா? நிறைய தெரிஞ்சிக்கலாம் விஷயத்தில். ஏன்னா உலகத்தில் தெரிஞ்சிக்க வேண்டியது இன்னும் அவ்வளோ இருக்குது. புரியுதா? அட்லீஸ்ட் உலகத்தில் இருக்கிறத தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னாலும் சுற்றி நம்மளுக்கு என்ன நடக்குது, ஓகேவா, எது நல்லது, சொசைட்டி நம்மளால் இந்த சொசைட்டிக்கு என்ன சொல்கிறது, என்ன நல்லது நடக்கும், நம்மளால் நம்ம குடும்பத்துக்கோ நம்ம சொசைட்டிக்கோ நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கோ நம்மளால் இந்த நாட்டுக்கோ, ஓகேவா, என்ன நம்ம நல்லது செய்ய முடியும் அப்படின்றது அடுத்தடுத்த கோல் நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். சும்மா ஒரு வேலை வாங்கணும், ஓகே மாதம் மாதம் ஒரு சம்பளம் வந்துச்சு, அதோட படிப்பை நிறுத்திக்கிட்டோம், சும்மா வேலைக்கு மட்டும் போயிட்டு இருந்தோம் அப்படின்றதுலையும் எந்த யூஸும் கிடையாது. ஓகேவா? சாகிற வரைக்கும் நான் ஏதோ ஒரு சாதிச்சுட்டே தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நம்ம போனதுக்கப்புறமும் அந்த ஒரு பேர் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு நிலைச்சு நிற்கும். சரியா? ஸோ ஓகேம்மா, மறுபடியும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். So thank you, thank you, thank you.